இல்லை, போய் பார்த்ததை நான் வரவேற்கிறேன். ஏன்னா எப்பொழுதுமே 3 வருஷம் முன்னாடி மூளை இல்லாமல் நடந்து நீங்களேன்னு இப்போ கேட்கக்கூடாது. என்ன வந்து நீத்தி ஆயோக்கில் சீஃப் மினிஸ்டர் தான் கலந்துக்க முடியும், அதுக்கெல்லாம் சப்ஸ்டியூட் எல்லாம் அனுப்ப முடியாது. ஆனால் இவர் செத்து இருங்க, நான் சொல்கிறேன், 2 வருஷமாக போகலை, இப்பயாவது திருந்தி முதல்வர் போயிருக்காரேன்னு நான் பாராட்டுறேன். இப்போ என்ன சந்தேகம் உங்களுக்கு? என்ன விஷயம்?
ஈடிக்கு பயந்து போயிருக்கான்னு சொல்றாங்க. இடி ரைடுக்கு பயந்து
இங்க பாருங்க, எடப்பாடியார் அவர்கள் அனுபவம் மிக்கவர், மூத்த அரசியல் தலைவர். அதனால அவர் சொல்லி இருந்தா அந்த கருத்து சரியா தான் இருக்குங்கிறது என்னோட இது.
உண்மைதானா?
இங்க பாருங்க, அவர் பயந்தார் பயப்படலன்னு பக்கத்துல இருக்கிற எடப்பாடியாருக்கு தெரியும், நான் எங்கேயோ காரைக்குடியில இருக்கிற எனக்கு தெரியுமா? அதனால அவர் கரெக்டா கணிப்பு அவருக்கு தகவல் வந்திருக்கும். ஓகே, ரைட், நல்லது.